காதல் ஒவ்வொரு வருஷமுமே பிப்ரவரி 14 வந்துச்சுன்னா எப்படா காதல் தினம் வரும், அன்னைக்கு நம்முடைய காதலை எப்படா வெளிப்படுத்துறதுன்னு சொல்லி ஒவ்வொரு இளைஞர்களுமே கையில பூவை வச்சுக்கிட்டு நெஞ்சில படபடப்படையும் கொஞ்சம் பயத்தோடையும் ரொம்ப ஆசையோடையும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட காதலர் தினம் எப்படி உருவானுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது சிலருக்கு காதலை பிடிக்கும், சிலருக்கு காதலை பிடிக்காது. அந்த பிடிக்காதுன்னு சொல்லக்கூடிய சில பேர் கூட யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலத்துல கண்டிப்பா காதலிச்சவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்கள்ட்ட போயிட்டு ஏங்க உங்களுக்கு காதலை பிடிக்கலன்னு சொல்லி கேட்டோம்னு வச்சுங்களேன், எங்க தம்பி இப்பெல்லாம் கலாச்சாரமே மாறி போயிடுச்சு, எங்க காலத்துலலாம் காதல்னா ரொம்ப அழகா இருக்கும், நேர்மையா இருக்கும், ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை தம்பி, அதனால எனக்கெல்லாம் அந்த காதலையே பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா அதாங்க உண்மை. எல்லாருக்குமே அவங்களுடைய வயசு பருவத்துல வரக்கூடிய காதல் உண்மையாகவும் நேர்மையாகவும் அழகாகவும் தான் இருக்கும். அப்படிப்பட்ட காதல் வந்து ரோமானிய ஆட்சி காலத்துல தான் முதல் முதல்ல காதலர் தினத்தை கொண்டாடுனதா சொல்லப்படுறாங்க. அதாவது ரோமானிய ஆட்சி காலத்துல கிளாடிமிஸ் மிமி அப்படிங்கிறவங்க அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நாட்டுல யாருமே வந்து கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு, மீறி கல்யாணம் பண்ணா அவங்களுக்கு தண்டனை வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, கல்யாணம் பண்ணாமலேயே நிச்சயிக்கப்பட்டு இருந்தாலும் அதை உடனேயே தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. ஆனா அந்த உத்தரவை எல்லாத்தையும் மீறி அந்த நாட்டுல இருந்த பாதிரியார் ஒருத்தர் எல்லாருக்கும் ரகசியமா திருமணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த ரகசியமா திருமணத்தை பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடிய பாதிரியார் எப்படியோ மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்ட உடனே அவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அரசர் சிறையில அடைக்க சொல்லிட்டாங்க. சிறையில அடைக்கப்பட்ட நேரத்துல அந்த சிறை காவலுடைய பொண்ணு அஸ்டோரியஸ், அவங்களுக்கு கண்களே தெரியாது, அதாவது பார்வை இழந்தவங்க. அவங்களுக்கும் இந்த பாதிரியாருக்கும் காதல் மலர்ந்துடுச்சு. அதாவது நல்லது பண்ண போன பாதிரியார் இப்படி சிறையில் அடைக்கப்பட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயோ அல்லது நல்ல மனசுலயோ அவங்களுக்குள்ளார இந்த காதல் மலர்ந்துடுச்சு. ஆனா இவங்களுக்குள்ள காதல் மலர்ந்த விஷயம் மறுபடியும் சிறை காவலருக்கு தெரிய வர அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்களுடைய மகளான அஸ்டோரியஸ வீட்டிலேயே சிறை காவல் படுத்திட்டாரு. வீட்டிலேயே சிறை காவல் படுத்தின உடனே பாதிரியரால அவங்கள தொடர்பு கொள்ள முடியல. அப்பதான் என்ன பண்றாரு, முதல் முதலா வாழ்த்து அட்டையில தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி அனுப்புறாரு. அதாவது கிரீட்டிங் கார்டு. இப்ப எல்லாருமே கையில தூக்கிட்டு அலையிறோம் பாருங்க, கிரீட்டிங் கார்டு கொடுக்குறோம், கிரீட்டிங் கார்டு கொடுக்குறோன்னு சொல்லி. அப்படியேப்பட்டிய முதல் முதல் காதல் அட்டைய பாதிரியார் அஸ்டோரியஸுக்கு அனுப்பின நாள். இந்த விஷயமும் அரசருக்கு தெரிஞ்சு போயிட்டு உடனே என்ன பண்ணிட்டாங்க, பாதிரியாருக்கு கடுமையான தண்டனை கொடுத்து அவரை கல்லால அடிச்சு கொடுமை பண்ணி அவருடைய தலையவே ரெண்டா துண்டிச்சு கொலை பண்ணிட்டாங்க. அப்படி கொலை பண்ணப்பட்ட நாள் தான் கிபி 270 பிப்ரவரி 14ஆம் தேதி. இந்த தினத்தை தான் நம்ம எல்லாருமே காதலர் தினமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பாதிரியார் பேர் என்ன தெரியுங்களா? வேலண்டைன்ஸ்.
ஆமாங்க, அதனாலதான் இந்த காதலர் தினத்தை அவருடைய ஞாபகமா வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதனால உங்க எல்லாருக்கும் நானும் சொல்றது என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, காதலிக்கிறது தவறில்லை. ஆனால் காதலிப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். என்ன தகுதினா, கல்யாணம் முடிச்சிட்ட பிறகு நம்ம எப்படி வாழ போறோம், எப்படி சம்பாதிக்க போறோம். எல்லாருக்குமே பணம் முக்கியம் இல்லைங்களா? அதனால நீங்க நல்ல ஒரு வேலை கிடைச்சிட்ட பிறகு கல்யாணம் பண்ணுங்க. ஆனா காதலிச்சுக்கிட்டே இருக்கும்போதே வீட்டுல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கல்யாணம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை சிறக்கவே சிறக்காது. அதனால காதலிக்கும் பொழுது நீங்க நல்ல ஒரு வேலையில இருந்தீங்கன்னா உங்களுடைய காதல் கண்டிப்பா வெற்றி பெறும், உங்களுடைய வாழ்க்கையும் வெற்றி பெறும். நீங்களும் கல்யாணத்துக்கு பிறகு காதலை தப்பா நினைக்க மாட்டீங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலியமா சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல காதலரா இருக்கக்கூடியவங்க யாருமே ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்தணும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி ஏமாற்றப்படக்கூடிய நேரத்துல நாம ஏமாந்துட்டோமே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா அந்த நேரத்துல தாங்க நம்ம எல்லாருமே தற்கொலை பண்ணி செத்துக்கணும், செத்து போயிடணுன்ற எண்ணம் நம்ம மனசுல வரும். தயவு செஞ்சு காதல்ங்கிறது புனிதமானது, அழகானது, நேர்மையானது. அதை காதலிக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும். அதனால காதலிக்கிறதுக்கே தகுதி இல்லாம, காதல்னாலே என்னன்னு தெரியாம சில பேர் காதலிச்சு வாழ்க்கைய வீணடிச்சு செத்து போறத நான் விரும்புறதும் இல்லை, ஏத்துக்கிறதும் இல்லை. இந்த உலகமும் ஏத்துக்காது. தன்னுடைய உயிரை கொடுத்து வேலண்டைன்ஸ் டேயை உருவாக்கின அந்த பாதிரியாரை மனசுல வச்சுக்கிட்டு நாம் எல்லாருமே காதலிப்போம். நம்முடைய காதல் இறக்காமல் பார்த்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.